இன்னும் சற்று நேரத்தில்.
ஒன்றிய பெருந்துறை.
கீழம்பி ஊராட்சிக்கு வருகை தந்திருக்கும் துணைத் தலைவர் அவர்கள் மற்றும் ஒன்றிய குழு பெருந்தலைவர், மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் உறுப்பினர் நிறைவேற்றப்பட உள்ளது. தீர்மானம் ஒன்று, கீழம்பி ஊராட்சியில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தணிக்கை அறிக்கையினை கிராம கீழம்பி ஊராட்சி தூய்மை குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல் விநியோகம் செய்யப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாலு, தீர்மானம் நாலு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பீட்டில் விவாதித்தல். அதில் பார்த்தீங்கன்னா மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்ட செலவினம் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. ஒரு மேல்நிலை நீக்க தொட்டியும் நான்கு ஆழ்துளை கிணறுகளும் நம்ம ஊராட்சியில் வழங்கப்பட்டு சிறு பாசன குளங்கள் மற்றும் நம்ம கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாங்கல் ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரியை வந்து நம்ம இப்போ ஆழப்படுத்தி ஊராட்சி அளவிலான கூட்ட கூட்டங்களின் அறிக்கையினை இந்த கிராம சபையில் தீர்மானம். உரிமை சார்ந்த திட்டம், அப்புறம் பொது சொத்துக்களை சேவைகளும் பாதுகாத்தல் மற்றும் வளம். ஐந்து பயனாளிகள் தற்போது தற்போது வந்து ஐந்து பயனாளிகள் விவாதித்து தீர்மானிக்கப்படுகிறது. ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தில் வந்து பகுதியாக அறிவித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நம்முடைய ஒன்றிய குழு தலைவர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அலுவலர் பெருமக்களே, அதே போல் இந்த ஊராட்சி கூட்டி குழுமி இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தையும் ஆகவோ விடுதலை நாள் போதோ அதே போல் இரண்டின் போதும் இன்னும் இரண்டு மா வருடத்தில் ஆறு இங்கே வாசிக்கிற பொழுது இப்போ பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது.
சராசரி உங்களுக்கு சொல்வதற்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் நம்மளுடைய பங்களிப்பாக இங்கே பல்வேறு தீர்மானங்கள் சொல்லப்பட்ட பல செய்திகளை இங்கே இருக்கணும் அப்படின்றது. அதே போல் பதினைந்து வயதுக்கு அது அந்த வயதுக்கு உட்பட்டவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக கல்வியை பெற்றிருக்க வேண்டும் என்று தீர்மானத்தை வயது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில், நல்ல நிர்வகிக்கக்கூடிய வகையில் ஊழியர்கள் பணியாற்றிட வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளும் மக்களும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் புதிய திட்டத்தை தொடங்கியிருக்காரு. எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்க இனிமேல் ரேஷன் கடைக்கு தேடிட்டு வரக்கூடாது. மேற்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தனியார் மருத்துவமனையிலிருந்தும் அழைத்து வந்து அதை வந்து நம்ம பார்க்க போகிறாங்க. முகாமில் நீங்கள் பங்கேற்கிற பொழுது நோய் கண்டறிதல் பாதிக்கப்படுறது அதால தான். அதை பதிமூணு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு முதலே கண்டறிந்து நம்மளுடைய நான் அதிகபட்சமாக சொல்கிறேன், காலையில் டெஸ்ட் மாலையில் ரிசல்ட் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பைசா செலவில்லாமல் எந்த விதம் அங்கேருந்து இங்கே போன்றதெல்லாம் இல்லாமல் ஒரே முகாம் அந்த இடத்துல எடுத்து, அதாவது நிபுணம் வாய்ந்த டாக்டர்ஸ் ஒவ்வொரு துறையில் இருதய நோய்க்காக, எலும்பு சம்பந்தப்பட்டது, பல்லுக்கு சம்பந்தப்பட்டது, முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மாபெரும் தலைவர்களுடைய நல்ல இடத்துல விடுதலை நாள், அதாவது ஆகஸ்ட் பதினைந்து, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நான் ஏன்னா சுத்த தமிழில் பேசினா புரியாதுன்னு வேறு திட்டுவீங்க, இங்கிலீஷில் சொன்னால் நல்லா மகிழ்ச்சி அடைவீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே, அதை வந்து விடுதலை நாள் விழா என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கரங்களால் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்ற விருதினை நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பெற்றிருக்காங்க. அதற்காக அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருடைய சார்பான
உருவாக்கப்பட்ட சொத்துக்களான குழ- குழாய் நீர் இணைப்புகள், நீரேற்று மின் மோட்டார்கள், மேல்நிலை தொட்டிகள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகள் ஆகியவற்றை நான் பாதுகாப்பேன். நான் தூய்மை குறித்து விழிப்புடன் இருப்பது மட்டுமல்லாமல் ஏற்படுத்துவேன். எனது வீடு, கிராமம், நகரம் சுற்றியுள்ள பகுதிகளில் உலர்ந்த மற்றும் ஈரமான கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்துவேன். நீர் வளங்களின் தூய்மைக்கான கூட்டு பொறுப்புணர்வுக்கான விழிப்புணர்வை நான் பரப்புவேன். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மற்றும் பாதுகாப்பான தண்ணீருக்கான நீர் ஆதாரங்களின் முக்கியத்துவம் குறித்து உள்ளூர் சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். தண்ணீர் குழாய் கசிவுகளை உடனடியாக சரி செய்வதோடு அவற்றை பயன்படுத்தும் போது நீர் வீணாவதை தடுப்பேன். மேலும் தண்ணீர் குழாய்கள் சரியாக மூட உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. அடிப்படை தகவல்களை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படும் நம்பிக்கை மையத்தின் மூலமாக அறிந்திடுவேன். செய்து கொள்ள முன்வருவேன். எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை மேலும் அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன் என்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் கிராம கீழம்பி கிராம ஊராட்சியின் சார்பாகவும் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்தின்.